ஏதோ வழியில் போயிட்டு இருக்கோம் காய்ஸ், ஏதோ வழியில் போயிட்டு இருக்கோம். சைடு சைடு மிரர் ஃபோக்கஸ் பயங்கர.
இங்க வா, இங்க வா, அப்புறம் இங்க வா.
ஒரு இளம் சமூக ஆர்வலர் வந்து ஒரு கீழ்கார்பட்டில் வந்து தசரா உருவாயிட்டு இருக்காரு.
ரெட்டே தான் வரும்போது இது.
அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, thanks.
ஏன்னா ஒரு விதை வந்து வளரும், டக்குன்னு மழை அதிகமாக வந்துச்சுன்னா வந்து.
இது உங்க தெரு நாலு நகர் கலியமூர்த்தி அவங்க தான்.
பச்சைவாழி அம்மன் டெம்பிள். அடுகளா வழிவிடுங்க, அண்ணன் வராரு வழிவிட்டே. இதெல்லாம் நடுவில் நடுவில் கிளிப்பு போகணும் ஐயா. இந்த மாதிரி பச்சை பிளேஸ் நீங்க பார்த்துருக்கீங்களா மக்களே? பாருங்க, ஏதோ காடெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம். வீடுலாம் இருக்கிறாங்க. ஏதோ ரெயின் ஃபாரஸ்ட், இது கேரளாக்குள்ள போற மாதிரி கிடையாது. நம்ம வைக்க போற மரம்லாம் பல வருடம், அதாவது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு மேலே இப்படி தான் இருக்கும் பார்க்குற இடம்லாம். ஒரு இலுப்பை மரம் தான் நீங்கள் பார்க்குறீங்களா? பச்சைவாழி அம்மன் டெம்பிள். ஏதோ வழியில போயிட்டு இருக்கோம் காய்ஸ், ஏதோ வழியில போயிட்டு இருக்கோம். சைடு சைடு மிரர் ஃபோக்கஸ் பயங்கரமா இருக்குடா. இங்க பாரு அப்பன். ஓ ஓ ஓ ஓ என்ன தண்ணி என்ன இருக்கு? ஓ ஓ ஓ ஓ ஓ நம்ம போற பாதைகள்லாம் ஒரு நேச்சரா இருக்கு. ஹாய் காய்ஸ், என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்கப்பா.
நானே அடுத்த வாரம் எந்த சந்தையில அடுத்து என்னை தலைகீழா தொங்க விட போறான்னு தெரியல. இவன் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றான் பாரு, எடுபட்ட சண்டாளா. ஏண்டா நீங்களா உங்க புத்தி மாதிரி இருக்கா இல்லையாடா?
க்ளோஸ் க்ளோஸ் பையா சரி வந்துடுங்க. போதும் போதும், கட் பண்ணுங்க.
எப்பவுமே வீடியோ வந்து நீங்கள் எடுக்கணும், எடுத்துக்கணும்.
தள்ளி வை, ரோட்டு வருது. இல்லை அங்கே நிற்கிற காலில் அங்கேயே வை. அங்கே வச்சா தான் வேறு வர்றது கரெக்டாக இருக்கும். கம்பு வேணாம், ஒரு கொத்தை போட்டு அதை வச்சுட்டு இன்னொன்று வேணாம்.
ரொம்ப தோண்ட வேணான்றீங்களா?
ஆ அதான் சும்மா ஒரு கொத்து போடுறல நுனியில், அதிலே வச்சு விட்ரு.
லைட்டாக
இன்னும் கொஞ்சம் இன்னும் தள்ளி போ. இன்னும் இன்னும் எனக்கு பெருசானா
யாருண்ணா அது லைனாக வச்சிருவா?
அது இந்த ஓட்டலில் என்ன வச்சிடலாமா? நான் லைன் ரெண்டு ரெண்டாக இருந்து போடுறேன்.
நான் ரெண்டு ரெண்டாவா?
ஆ ரெண்டு ரெண்டாக போடு. இடம் தலை எது தாங்குது எது தாங்குது
ஆனால் எவ்வளோ வேதனை இருக்கும் அப்ராக்சிமேட்டாக? விதைகள் வைக்கிறது முக்கியம் இல்லை, அது வளர்ற வரைக்கும் தண்ணி ஊற்றி பராமரிக்கணும். அதேமாரி வளர்ந்து வர மரம் வந்து மேலே லைன் போகுதா இல்லையான்னு பார்த்துக்கணும். நாங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு லைன் எதுவுமே இல்லை. அங்கே இருக்கிற லைன் கட்டுறோம், லைன் போஸ்ட் மரம் அங்கே இருக்குது பக்கத்தில்.
பக்கத்தில் லைன் லைனு போஸ்ட்
ஸோ அது வந்து பாதிப்பு இல்லை. அங்கே இருக்கிற பனை மரத்து தான் பாதிப்பாக இருக்கும். அது அந்த பனை மரத்தை கட்டு, அந்த பனை மரம்.
அதை அப்படி காட்டு. வைக்கும்போது இது மாதிரி பார்த்து வைங்க, எல்லாம் மரம் இதாக இருக்கும்.
இப்போ நாலு பனை மரம், அஞ்சு ஆறு பனை மரம் அடிபடும். இப்போ அந்த எல்லாமே எஜிட் லைனு.
அப்படியே லைனோட சேர்த்து அந்த பனை மரம் மேலே லைன்னு காட்டு.
ஆமாம், போதுங்க. அதான் இதுதான் க்ளோஸ்அப்ஸு. இதே மாதிரி காட்டுங்க.
ரெண்டு இலை வரும்போது இது, நாலு இலை வரும்போது இது.
இது எல்லாம் இழுப்பு விதைகள். அது ஒரு குழிக்கு வந்து ரெண்டு விதை போடுறோம். ஏன்னா ஒரு விதை வந்து வளரும், டக்குன்னு மழை அதிகமாக வந்துச்சுன்னா வந்து பாதிப்பு ஏற்படும். ஆனால் ரெண்டு விதை போடுறோம். பூசை வந்துடும், பூசை போயிடுச்சு. இப்படி காட்டலாம் ஐயா. ரெண்டு ரெண்டு விதையாக போடுறோம். என்னோட சீரிய முயற்சியில் பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நிறைய யங்ஸ்டர்ஸு, பெரிய பெரிய அண்ணனங்களோட முயற்சியில் தான் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் கொடுத்த அறிவுரை, அப்புறம் அண்ணனுங்கெல்லாம் இருக்காங்க, எங்கள் ஊர் அண்ணனுங்கெல்லாம் கொடுத்த அறிவுரைலாம் இதை பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடியே பனை விதை நட்டிருந்தேன். இப்போ இழுப்பு விதைகள், நாட்டு மரங்களை வந்து முன்னெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
நூறு வருஷத்துக்கு முன்னாடி இழுப்ப தோப்பாக இருந்துச்சான். கப்பரம் தோப்புன்னு சொல்லுவாங்க. கீழ்கவரப்பட்டு மக்களுக்கு தெரியும் கப்பரம் தோப்பு சொன்னாலே. இந்த இடம் கொஞ்சம் அடர்த்தியான காடு, புளியந்தோப்பு அப்படிலாம் இருந்த இடம் இது. ஸோ திரும்ப நம்ம அதை வந்து காடாக்கணுன்ற முயற்சியில் பண்ணிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.
சரி, இல்பந்தோப்பா வந்து திரும்ப நாங்கள் அதே இல்பந்தோப்பு பார்க்கறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்
அப்படிங்கிறதுக்கு எது காட்டிக்கடா, அங்கேருந்து அப்படியே அந்த லைன் வரைக்கும் இது காட்டிக்க.
அண்ணா.
இப்போ எப்படி இருக்கு, நம்ம அடுத்து வளர்ந்தது அப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறது.
ம்
இங்கேருந்து அப்படியே கரம்பா இருக்குல்ல, அதை எடுத்து வச்சுக்க.
இங்கே இங்கே காட்டு, இங்கே காட்டு, இங்கேருந்து காட்டு. இல்லை நான் இங்கேருந்து இருக்கா.
அங்கேருந்து அந்த கரம்பு
எல்லா இடத்துலையும் ரெண்டு ரெண்டு விதையாக தான் வைக்கிறோம். லைன் கம்பி இல்லாத இடத்துல தான் வச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து ரயிலோட தாண்டி அந்த சைடு ஏரி சைடு போகிறோம். ஏரி சைடு போயிட்டே வைக்க போகிறோம். அப்புறமா எடுக்க நட்டுருக்கோம். இந்த அதாவது வாய்க்கா மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, இங்கே விவசாயம் பண்ணுறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஓரமாக நட்டுருக்கோம் கப்பரந்தோப்புன்னு சொல்லிட்டு. இது வந்து வளர்ந்த பிறகு உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன், அது எப்படின்னு பார்த்து சொல்லுங்கள். அதே பின்னாடி வந்துருங்க. ஃபுல்லாக நட்டுருக்கோம்.
எப்படி பார்த்து தம்பி, கீழே பார்த்து வா. ஏதோ ஒரு காட்டி வச்சுது. அடுத்த கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு
வீடியோ எடுக்கிறது முக்கியம் இல்லை ஐயா, கீழே பாம்பு பூச்சியெல்லாம் இருக்கும், அதையும் நம்ம பார்க்கணும். அது நேரம் வந்து
விவசாயம் பண்ணுற இடம் வந்து வாய்க்கா சைடில் மரம் நல்லா இருக்கும் இடமும். அங்கே நிற்க இடம் இருக்காது. அவ்வளோ அனல் வீசும், எரியும். ரெண்டாக பிச்சு வையாது, நிறையா இருக்கும். இல்லை வேறு இது நல்லா காட்டுது பணம் இருந்தா
கிட்ட கிட்ட
நெல் பயிர் எடுத்து ஒன்று மட்டும் மீதி ஒன்று லைட்டாக மண்ணை பொறுத்தலையும் மேலே தம்பி காட்டும் போது வாய்க்கா ஓரம்னு காட்டு, வாய்க்கா ஓரத்தில் வைக்கிறேன்னு சொல்லல.
அண்ணனோட வாய்க்கா ஓரம்.
அது இங்கிருந்து பாரு, அது தெரியும். தண்ணியும் வாய்க்காவும் தெரியுற மாதிரி இருக்குது. அடுத்து இருக்கும்போது கவர் பண்ணிக்க. எத்தனை வருஷம் என்ன தலை தடுத்து இருந்தாலும் சரி, அது நிற்கும் தவிர கொடுக்கலாம் வராது. வெயில் படாத இருக்கிற இடம். அந்த கிரணம் போனதுக்கு அப்புறம் தான் நேராக வரலாமே தவிர அது வளராமல் அப்படியே நிற்கும். நேரில் சூரியனை தேடி வளைஞ்செல்லாம் போகாது. இன்னும் கொட்டை தூக்கி போடுவா.
ஆ வாங்கண்ணா தாங்க. பனை விதையை பொறுத்த வரைக்கும் சின்னதாக ஒரு துளை போட்டாலே போதும். துளை இல்லை, அது தூக்கி போட்டாலே வளரக்கூடிய ஒரு பொருள் பனை. பனை விதை ஒன் இயர்க்கு முன்னாடி நம்ம ஸ்டார்ட் பண்ணது. ஆனால் அதை வந்து நம்ம கண்டினியூ பண்ண முடியல. இப்போ திரும்பவும் ஒரு அண்ணனோட இணைஞ்சி கை கோர்த்து பண்ணிகிட்ருக்கோம். ஒரு முந்நூறு விதைகளை வந்து அண்ணன் தான் நம்மளுக்கு டொனேட் பண்ணார். ஸோ அவரோட நேமை மட்டும் சொல்கிறேன், அவரோட ஃபேஸை காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. அது என்னன்னு தெரியல, யாரும் நல்லது பண்ணுறாங்க எல்லாருமே ஃபேஸ் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து சதீஷ்ன்ற அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. அவர் கூட தான் சேர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். All credit goes to Satish அண்ணா. அவரோட பண்ணையில் இன்னும் நிறையா நம்மளுக்கு வந்து பாதாம் விதைகள் தரேன்னு சொல்லியிருக்காரு. பாதாம் மரத்தையும் நான் வந்து உனக்கு வளர்த்து கொடுக்குறேன்ப்பா, சின்னதாக வளர்த்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து அதையும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பட்டாம்பாக்கம் போகிறோம். பட்டாம்பாக்கம் போயிட்டு அங்கே ஒரு ஆசாரி வந்து ஃப்ரீயாக மரம் கொடுத்துட்ருக்காரு, அதையும் வாங்க போகிறோம். ஸோ இது எல்லாமே இந்த ஒன் வீக் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆயிரம் விதைகள் சேர்த்து ஒரு மரத்தையும் நட்டுருவேன். ஆயிரம் மரங்களையாவது நடுவோன்ற ஒரு பிளான் தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ போதுண்ணா. இப்போ நம்ம கூட கூடமே அண்ணன் தான் இருக்காரு. வெறும் விதைகளையும் மரங்களையும் ஸ்பான்சர் பண்ண மட்டும் வரல, அண்ணன் கூடவே இருந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாரு.
மறக்காத.
ஒரு செயலை பண்ணுறதுக்கு வந்து வார்த்தைகள் எவ்வளோ முக்கியமோ அதன் கூட சேர்ந்த ஒரு செயல்பாடும் முக்கியம். அதான் நம்மளுக்கு அண்ணன் கற்று கொடுத்துட்டு இருக்காரு. சேர்ந்து அது கூட நட்டுட்டு இருக்கோம். நம்ம பக்கத்துல தான் இருக்காரு அண்ணன்.
இதெல்லாம் கூட சொல்ல சொன்னா சும்மா இருங்கடா.
அவருக்கு புகழ்ச்சியே பிடிக்காது வளர்ந்து.
நடுறதுக்கு இல்லாமல் போனால் எங்க நம்ம விட்டுனுக்குற
வேற என்ன போட்டீங்க விதை?
நடுவுல கிடக்குது. எதுவுமே எடுத்துட்டேன் மீதியே ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்துட்றேன்.
ஆ அங்கே நடுங்கண்ணா. காட்டுங்க.
இழுப்பு விதை இது வந்து கொஞ்சம் சேரான பகுதி, அதனால உள்ள சொறி விட்றேன், அதே வளரும். தெரியுதுங்களா? ஒரு இடத்துல ஒரு ரெண்டு வச்சிங்களா போதும். இந்த மாதிரி சொறி விட்டாலே அது மழை பெஞ்சு தான் இருக்குது. ஸோ அதான் வளர்ந்துடும் அது தன்னால். இந்த இடத்துல ஹோல்ஸ் போடணுன்ற அவசியமே இல்லை போல நம்மளுக்கு. ஏன்னா மழை மழை பெஞ்சிருக்குல்ல, அது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ நான் சொறி மட்டும் விட்றேன். ஒரு ஒன் ஹாஃப் வீக் வந்து பார்ப்போம் விதையோட தன்மை எப்படி இருக்குது, வளர்ந்துருக்காங்க. இந்த இடத்துல அடிச்சா சேரில் அதே ஒட்டிக்குது. ஸோ இழுப்பு விதைகளை வந்து ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான், யாரோட நிலமும் கிடையாது. ஏர் ஓடிக்கிறதால தப்பாக நினைக்கிறீங்க, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான் ஆக்சுவலி. வாங்க. ஸோ இந்த இடத்துல மட்டும் நம்ம ஹோல்ஸ் போட்டு வாய்க்கால் வைக்கணும். பனை மரத்துக்கு இடைப்பட்ட இடத்துல வைக்கிறேன். ஸோ நல்லாயிருக்கும். ஒரு ஒரு இடத்துக்கு ரெண்டு ரெண்டு விதைகள். ஸோ கூடிய விரைவில் நம்ம ஒரு கோடி விதையும் மரமும் சேர்ந்து அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அச்சீவ் பண்ணிட்டா ஒரு பெரிய ட்ரீட் மக்கள் வளரும். நமக்கு முன்னாடி ஹெல்ப் பண்ண டீம் பசங்க வந்து இப்போ வெளில போயிருக்காங்க, ஊருக்கு போயிருக்காங்க. அவனுக்கு வந்து டீம்.